நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. இது பொதுமக்கள் பொதுமக்கள் காவல்துறை, கூட்டமைப்பு சார்ந்தவங்க, மற்ற அரசியல் பிரமுகர்கள் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டங்கள் இப்போ வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு இருக்குது. எங்களோட கோரிக்கை வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் எங்களோட முதல் கோரிக்கை. அதை மாதிரி ஐயா இமானுவேல் சேகரன் மாதிரி பசுபதி பாண்டியனையும் நேசிக்கிறவங்க கோடான கோடி மக்கள். அந்த தலைவரை மாதிரி தான் இந்த தலைவரும். மக்கள் வந்து எல்லாரும் கூடி அந்த தலைவர் நினைவு நாளை அனுசரிக்கணும்னு கேட்டுக்கிறோம். எங்களை தென் தமிழகத்தில் வந்து ஜாதி கொடுமை அதிகமாக இருக்குது. அதுதான் முக்கால்வாசி மக்கள் வந்து நிறைய பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. நாங்கள் வந்து யாருக்கும் எதிரி கிடையாது, எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அந்த இதில் முன்னெடுத்து செல்கிறோம். தலைவர் இருக்கிறது வரை எல்லாரையுமே பேசி எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் உடனே பேசி அந்த இதை பிரச்சனை இல்லாமல் தீர்த்து விட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இது இல்லை, பேசுகிறதுக்கு தலைவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்காங்க, அதை பற்றி பேச மாட்டேக்காங்க. எனக்கு வந்து எனக்கு உனக்கு வந்தது உனக்கு, நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி இருக்குது. அதெல்லாம் இனி வருங்காலங்களில் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பட்டியல் வெளியேற்றத்தை சீக்கிரம் கொடுக்குறவங்களோட நீண்ட நாள் கோரிக்கை. அது யார் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த கூட்டமைப்பு சார்ந்து ஒரு ஆதரவு கொடுக்கலான்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பட்டியல் அது இன்னும் முடிவாகலை, என்ன அப்படின்னு சொல்லி இனி தான் தெரியும்.
இல்லை தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
எங்களுக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்தை யார் முன்னிறுத்தி எங்களுக்கு செஞ்சு கொடுக்காங்களோ அவங்களோட ஒரு பேசலாம் அப்படின்னு இருக்கோம்.
பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து மத்திய மாநில அரசு இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு இதில் இருக்குது.
ஆமாம்,
அது மத்தியில் ஒரு இது, மாநிலத்தில் ஒரு இது இருக்குது. நீங்கள் அப்படி வரும்போது எப்படி இருக்கும் உங்களுடைய நிலைப்பாடு?
ம் அது எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படின்னா, இப்போ இருக்கிற ஆளும் அரசு தானே அதுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும். ஆளு அரசு ஆளும் அரசு வந்து சொன்னால் தான் அங்கே மேலிடம் வந்து இது பண்ணும். இவங்க வந்து இவங்க கோரிக்கையை சொல்லணும்ல, சொல்லணும். எடப்பாடியார் இருக்க சொல்ல வந்து நாங்கள் எல்லாருமே சொல்லி இது பண்ணணும். அவங்களும் கிடப்பில் போட்டாங்க. மோடி அரசு வந்து தான் இதை கொடுத்தது. மோடி அரசு தான் வந்து இந்த தேவேந்திரகுல வேளாளருங்கிற பேரை சொன்னதே, இந்த மாதிரி எங்களை நம்மளை தலை நிமிர்ந்து வைக்க வச்சதே மோடி அரசு தான். மோடி ஐயா தான் இந்த வேளாளருங்கிற தமிழ்நாடு தே வேளாளருங்கிற அந்த இதுக்குள்ளே நம்மளை கொண்டு வந்தது. அப்படியும் இன்னும் நம்மளுக்கு இந்த ஜாதி பிரச்சனை ஓடிக்கிட்டு தானே இருக்குது. எஸ்சிங்கிறதுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இன்னும் வெளியே வரலையே. நிறைய பேர் இன்னும் சர்டிஃபிகேட்டை சாதி சான்றிதழே தேவேந்திரகுல வேளாளர்னு எடுக்காமல் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் எடுத்தால் தான் இன்னும் வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா நிம்மதியாக அலைய முடியும். இன்னும் இல்லை அப்படின்னா இன்னும் இந்த எஸ்சிங்கிறதுக்குள்ளேயே தான் நம்ம இருக்கணும். அதோடு தான் தலைவரோட எண்ணமும் பசுபதி பாண்டியனோட எண்ணமும் இந்த எஸ்சியில இருந்து வெளியே வந்துடணும், நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க இல்லை அப்படின்றது தான் சொல்லி இது பண்ணது.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.